நம்மள பல பேர் மருத்துவ காப்பீட்டு பாலிசியை எடுக்காம இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம உடம்புக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்ற அஜாக்கிரதையான எண்ணம் தான். நம்ம உடம்புக்கு எந்த நோயும் வராது, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா அப்போ செலவு செஞ்சுக்கலான்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே புரியாது. மருத்துவ காப்பீடு எடுக்காம இருந்துட்டு திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டா லட்சக்கணக்கில் பணம் செலவாகும். அந்த சமயத்துல பணம் இல்லாத நேரத்துல யாரும் நமக்கு உதவி செய்வாங்களான்னு தெரியாது. மருத்துவ காப்பீட்டு பாலிசியை எடுத்து வச்சிருந்தா அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டா அந்த பாலிசியின் மூலமா மருத்துவமனைக்கான செலவுகளை எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம சமாளிச்சிடலாம். பணம் இல்ல, அதாவது கேஷ்லெஸ் சிகிச்சை வசதி கொண்ட பாலிசி அப்படின்னா பணம் எதுவுமே நம்ம கட்டாமலேயே மருத்துவமனைகள்ல சிகிச்சைக்காக சேர்ந்துடலாம். மருத்துவ காப்பீட்டு பாலிசி எந்த கம்பெனில எடுத்திருக்கோமோ அந்த கம்பெனில இருந்து அப்ரூவல் வந்த உடனே ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதனால நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. உதாரணமா மருத்துவ காப்பீட்டு பாலிசி எடுக்காத ஒருத்தருக்கு திடீர்னு மாரடைப்பு வருது. அவருக்கு இதய அறுவை சிகிச்சை கண்டிப்பா செஞ்சாகக்கூடிய சூழல் வரும். அப்படின்ற பொழுது ரூபாய் 6 லட்சத்துல இருந்து 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செய்யணும். அவ்வளவு பணம் கையில இருந்தா செலவு செஞ்சிடலாம், இல்லைன்னா எங்க போவது? அந்த மாதிரியான நேரத்துல மருத்துவ காப்பீடு பாலிசி நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். நம்ம கையில இருந்து பெரிய அளவுல பணம் செலவு செய்யாம பிரச்சனைய ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். எனக்கு எந்த நோயும் வராம இருந்து மருத்துவமனைக்கே போகாம இருந்திருந்தா எனக்கு பிரீமியம் செலுத்திய தொகை மிச்சம் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா மருத்துவமனையில சேர்ந்து பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டிய நிலை வந்திருந்தா என்ன ஆகிருக்கும்? எதிர்பாராத நிகழ்வுகள் எப்ப வேணா வரலாம். நம்ம வாழ்க்கையில பல்வேறு விஷயங்களுக்காக எவ்வளவோ செலவு செய்யறோம். மன சந்தோஷத்துக்காக மட்டுமே நாம செய்யும் அந்த செலவுக்கு நம்ம கணக்கே பார்க்கறது இல்லை. ஆனா மருத்துவ காப்பீட்டு பாலிசி எடுக்கும்போது மட்டும் நம்மள பல பேர் நிறையவே யோசிப்பதை நம்ம பார்த்திருப்போம். மருத்துவ காப்பீட்டுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் நம்ம பிரீமியமை செலுத்த போறோம். வாழ்க்கை முறை முற்றிலும் மாறிவிட்ட இந்த காலத்துல நம்மளுடைய உடம்புக்கு எந்த நோயும் வராது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. யாரும் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, தூங்குறதும் கிடையாது. இந்த பிரச்சனையெல்லாம் எல்லா டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கும் வந்துட்டு தான் இருக்கு. குறிப்பா தகவல் தொழில்நுட்பத்துறையில இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை முறையினால அதிகமா பாதிப்படையவும் செய்றாங்க. இன்னும் சிலர் வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்துல தரப்பட்டுள்ள குரூப் இன்சூரன்ஸை மலை போல நம்பி இருக்காங்க. இந்த குழு காப்பீடு, அதாவது குரூப் இன்சூரன்ஸ் பாலிசி மட்டுமே ஒருத்தருக்கு போதுமானதா இருக்காது. ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு நீங்க மாறும்போது பழைய நிறுவனத்துல எடுத்த மருத்துவ காப்பீடு பாலிசி புதிய நிறுவனத்துல செல்லுபடி ஆகாது.
நீங்க மருத்துவ காப்பீடு பாலிசியை எடுக்கல அப்படின்னா இந்த செலவை கையிலிருந்து தான் செலவு செய்ய வேண்டியிருக்கும். பணம் இல்லாத நிலையில கடன் வாங்க வேண்டியிருக்கும். முக்கியமா சொத்தை அடமானம் வச்சு பணம் திரட்ட வேண்டிய நிலையும் உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி நிலை வராம இருக்க மருத்துவ காப்பீடு ரொம்ப அவசியமாவே இருந்துட்டு இருக்கு. பல லட்சம் ரூபாய் மருத்துவமனைக்கு செலவு செய்யறதை விட சில ஆயிரம் ரூபாவை தந்து மருத்துவ காப்பீடு பாலிசியை எல்லோரும் மறக்காம எடுத்துக்கோங்க. Be safe.